ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் உள்ள கோவில்களின் சொத்துக்களை அறநிலைத்துறை மோசடி செய்வதாக கோவில் ஆர்வலர் டி ஆர் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று முதல் தமிழக அரசின் அறநிலைத்துறை ஏற்கனவே சட்டவிரோத கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இதுபோக அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நபரை கோவிலின் தக்காராக நியமிப்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது மட்டுமல்ல, H R N C E சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது பிரிவு இருபத்து ஐந்து ஏவிற்கு எதிரானது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அறநிலையத்துறையால் நியமிக்கப்பட்ட தக்கார் எந்த விதமான பெரிய டெண்டர்களுக்கு அழைப்பு விடுக்க முடியாது. ஆறு நாட்களுக்கு முன்புதான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது சட்டத்தின்படி ஹிந்து மதம் தொடர்பான காரணங்களுக்காக மட்டுமே கோவிலின் உபரி நிதி பயன்படுத்தப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்த நிலையில் சட்டவிரோதமாக நியமிக்கப்பட்ட நிர்வாக அதிகாரி மற்றும் தக்கார் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலின் கோபுரங்களை ஒளிரச் செய்ய எட்டு புள்ளி நான்கு கோடி ரூபாய் செலவில் விளக்குகளை பொருத்த திட்டமிட்டுள்ளது மிகப்பெரிய மோசடி என்று ரமேஷ் தெரிவித்துள்ளார்.